இந்த ரிஷிகளும் மகான்களும் கேட்டால் கர்ண பரமாத்மா சொல்லுவார், நாஹம் வசமி வைகுண்டே, நான் வைகுண்டத்தில் வசிப்பது இல்லை. எங்கே தான் சுவாமி இருப்பீங்க? நயோதிகள் கிருதகேரம். எங்கே என்னை பற்றி பாடுகிறார்களோ, என்னை பற்றி தேடுகிறார்களோ, என்னை பற்றி பஜனை செய்கிறார்களோ, என்னை பற்றி நாமஸ்மரணம் செய்கிறார்களோ, அவனுடைய ஹிருதயத்தில் நான் இருக்கிறேன்னு சொல்கிறார். இதுக்கு தான் பக்தின்னு பேர். இதுதான் ஆன்மீகம். இது எல்லா மதத்திற்கும் பொதுவானது. உள்ளே இருக்கிற பெருமாள் ஒன்று தான், சிவனும் ஒன்று தான், விஷ்ணுவும் ஒன்று தான். அதனால் ஏகம் ஏவாதியும் பிரம்மம், பிரம்மம் தான் ஒன்று. இதனால்தான் தியாக பிரம்மம்னு சொல்கிறார். எல்லா நாமஸ்மரணம் சொல்லும்போது ராம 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 ராமன் சொன்னால் போதும், காசியிலேயே வந்து சிவபெருமான் ராமநாமத்தை தான் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறது கீர்த்தனத்தில் வந்து. உங்கள் வீட்டில் மற்றவங்க யாராவது வந்தால் சேர்க்க மாட்டீங்க பூஜை ரூமுக்கு. ஆனால் ஆலயத்தில் எல்லாரும் போய் சேவிக்கலாம்.
ஓ, எல்லாரும் பார்க்கலாம்.
அதுக்கு தான் கோவில் கூடியிருப்பதினால் அதற்கு கோவில் என்று.
கோவில். ஆஹா.
சிவன் கோயிலாக இருந்தால் அதிகார நந்தி, தர்ம விடை நந்தி என்று இரண்டு நந்திகள் இருக்கும். அதை வணங்கிவிட்டு உன்னுடைய பாவங்களை அந்த இடத்துல விடணும். அங்கே தான் ஒரு பலிப்பீடம் இருக்கும். நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கேல் செஞ்சோர் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம். என்னுடைய அழுக்கு எல்லாமே ஆணவத்தை அங்கே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்தோன்னு உனக்கு தர்மத்தை எவ்வளோ தர்மம் செஞ்சுருக்க, பாவம் புண்ணியத்தை தர்ம விடை அங்கே பார்ப்பா. அதுக்கப்புறம் அதுக்கிட்ட விடை பெற்றுக்கொண்டு அங்கே போகிறோம். போனோன்னே அங்கே ஒரு நந்தி இருக்கும். அவருக்கு அதிகார நந்தின்னு பேர். அவர் வழி விட்டால் தான் சாமியை பார்க்க முடியும். நந்தி மறைந்து கொண்டு இருப்பதினாலே அந்த இடத்துல சாமி தரிசனமாகலை. அந்த காலத்தில் உள்ளே போக முடியாது, தாழ்வானவர்கள் உள்ளே போக முடியாது. அதனால் அவர் அங்கே பதிகம் பாடுறார். உடனே என்ன ஆகுது, இதை வந்து நம்முடைய ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் கூட இதை பாடி நந்தீஷ சம்மேளனம் பாடி காலகால் அம்சதா வம்சதயாலம் காருண்ய சாகரம் ஆனந்தலோலம் தரகடக தனஜொலித ஜனஜொலித ஜாலம் தாதீத்தோம் நம் இச்சாதிதாலம் சம்போ மகாதேவ சங்கீர்ணபாலம் தேவகண பூதகண யட்சகண பிருங்கம் தேவகி வரபால கரசால சிங்கம் நந்தீஷராஜம் பஜேமித்ருபாலம் பாடி. இது நந்தீஷ சம்மேளனத்தில் வரக்கூடிய ஒரு செய்யுள். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, நந்தி விலகுன்னு சொல்றார், நந்தி அப்படியே நிற்கிறார். என்னுடைய அடியார் பக்தன் வந்திருக்கான், என்னை பார்க்கணும்னு சொல்கிறான், நீ விலகுறியா நான் வரட்டுமான்னு.
itamilthaai தொலைக்காட்சி நேயர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் முதலில் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள்லாம் itamilthaai எங்கள் குரூப்பில் நாங்கள் எல்லாரும் வந்துட்டுருக்கோம். அப்படி வந்துட்டு இருக்கும்போது ஒரு விபூதி வாசனை, ஒரு ஆன்மீக வாசனை, ஆன்மீகத்துக்கு ஒரு வாசனை இருக்குது. ஆன்மீகம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே ஒரு வாசனை இருக்குது. அந்த இடம் ஏதோ ஒரு வைப்ரேட் ஆகுது, ஒரு வைப்ரேஷன் ஆகிட்டு இருக்கு. அந்த வைப்ரேஷன் ஆகும்போது சடார்னு வந்து இப்போ ஆன்மீகத்தில் இருக்கிற வாழ்க்கை அந்த வைப்ரேஷனை பற்றி தெரியும். இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து இப்போ நம்ம எல்லாம் சாமி கும்பிட்றோம், கடவுள் கும்பிட்றோம், எல்லாமே செய்கிறோம். அந்த வைப்ரேஷன் வந்து லைட்டாக இருந்துருந்தது. ஓஹோ, வண்டியை நிறுத்தங்கன்னு சொல்லி எல்லாருமே இங்கே வந்துட்டோம். வந்தால் இங்கே வந்து பார்த்தா சாட்சாத் வள்ளிமலை ஆதீனம் அவளோட பீடம் இருக்கிற இடம் இது. எங்களுக்கு என்னன்னு அறியாமையும் தெரியாமலே நாங்கள் இங்கே வந்து அந்த வள்ளிமலை ஆதீனத்தை பார்த்தோன்னே எங்களுக்கு எப்படி புலகாகிதமாகி, ஆஹா, இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு புண்ணிய கஷேத்திரத்தை நமக்கு வந்திருக்குமே, இப்போ என்ன செய்யலாம், இது கண்டிப்பாக இங்கே வந்து ஒன்று மகராஜ அருள்வாக்கு வாங்கணும், அருளாசிகளை வாங்கணும். அந்த அருளாசிகளை அவர் மூலியமாக சொல்லி எல்லாரும் பயன்பெறணும். எல்லா நாட்டவரும், எல்லா இனத்தவரும், எல்லா ஆன்மீக அன்பர்களும் நண்பர்களும் நேயர்களும் எல்லாருமே அந்த பலனை அனுபவிக்கணும். ஏன்னா சில விஷயங்கள் சில நேரத்தில் நன்றாக நடக்கிறது. அது எங்கே நடக்கிறது, எப்போ நடக்கிறது, ஏன் நடந்தது என்று ஒன்றுமே தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு பெரிய சுவாமிகளை இங்கே வந்து நமக்கு பார்க்கும்போது விசாரிச்சோம்னா அவர் சாட்சாத் வள்ளிமலை ஆதீனம். அதோடு இல்லாமல் இந்த குமாரமடம் அப்படிங்கிற சொல்லப்படுகிற இந்த இடத்துல அருள்மொழி அரசு Kirupananda Variyar சுவாமிகள் அவர்களுடைய பிரதம சிஷ்யரும் பிரதம சீடருமான அந்த வாரியார் சுவாமிகளுக்கு அடுத்த பீடமாக இந்த சுவாமிகள் இங்கே அமர்ந்திருக்கிறது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த சந்தோஷத்தை எல்லாரும் பகிர்ந்துக்கணும், எல்லா நேயர்களுக்கும் தெரியணும். சில ஆன்மீக விஷயங்கள்லாம் குருஜிகிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவர் வாயால் அந்த அருளாசியை சொல்லணும், நம்ம எல்லாரும் கேட்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டு சுவாமிகள்கிட்ட நாங்கள் ஒரு விஞ்ஞாபனம் பண்ணிட்டோம். விஞ்ஞாபனம்னா என்னென்ன கேட்கறது. நாங்கள் சில கேள்விகள் கேட்குறோம், குருஜி நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கோ, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சொல்லுவா இல்லையா, அதேமாரி நமக்கு அப்பாற்பட்ட சக்தி, அப்பாற்பட்ட பவர் இருக்கிறது தான் குருமகா சன்னிதானம். அப்பேற்பட்ட அந்த குருமகா சன்னிதானம் அவளோட நாமதேயம் வந்து ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த வாரியார் புரி சுவாமிகள் அப்படின்னு பேர். இந்த பக்தி வெள்ளத்தில் திளைக்க வேண்டும் என்று அன்பர்களும் ஆன்மீக அன்பர்களும் itamilthaai தொலைக்காட்சி நண்பர்களே எல்லாருக்குமே இது தெரிய வேண்டும் என்று குருஜியை நாங்கள் சில கேள்விகளை கேட்க உள்ளோம். குருமகராஜ் அவர்களே வணக்கம்.
இப்போது இந்த ஆன்மீகம்னு சொல்கிறா, ஆன்மீகத்தில் எத்தனை வகைகள் இருக்குது, என்ன சமாச்சாரம், அதெல்லாம் விஷயங்கள்லாம் புரியாது. அந்த ஆன்மீகம் தெரியாமல் சில பேர் வந்து அலைஞ்சிட்டு இருக்கா. அந்த ஆன்மீகத்தை பற்றி குருஜி உங்கள் அருள் வாக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவப் பொருவடிவேலும் கடம்பும் தடம்பும் தடம்பு எம்மாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து எம் உள்ளம் குளிர குதிகொள்ளவே. எல்லாம் வல்ல itamilthaai தொலைக்காட்சி அன்பர்களுக்கு எமது பரிபூர்ணமான ஆசிகள். ஆன்மீகம் என்றால் என்ன, அதை பற்றி விளக்கமாக தெரிய வேண்டும் என்று கேட்கும் பொழுது பக்தி என்கின்ற சொல்லுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்தில் பலவாறு உள்ளது. அது இந்து சமயம் தொன்று தொட்டு வருகிறது. பக்தியால் யான் உனை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடி என்று சொல்லுகிறார். கிருதயத்திலே கிருதயுகம், திரேதாயுகம், துவாபாரயுகம், கலியுகம் என்ற தர்ம சாஸ்திரங்கள் நான்கு, யுக தர்ம சாஸ்திரங்கள் நான்கு. கிருதயத்திலும் திரேதாயுகம் யஜ்ஞங்கள், யாகங்கள், தவங்கள், ஜபங்கள் செய்துதான் முக்தி பெற வேண்டும். ஆனால் கலியுகத்திலே பக்தியினால் முக்தி. இந்த பக்திக்கு என்ன வேண்டும் அப்படின்னா எதுவுமே தேவையில்லை. நாமஸ்மரணம் ஒன்று இருந்தால் போதும். துவாபாரத்திலே கண்ணனுடைய காலத்திலே இந்த கலியுக தர்ம சாஸ்திரத்தை பற்றி வேதங்கள் என்ன சொல்லுகிறது, ஆகமங்கள் என்ன சொல்லுகிறது, இதை எப்படியெல்லாம் ஆன்மீகத்தை கொண்டு செல்வது என்று ரிஷிகளும் மகான்களும் கூறுகிறார்கள். இந்த ரிஷிகளும் மகான்களும் கேட்டால் கர்ண பரமாத்மா சொல்லுவார், நாஹம் வசமி வைகுண்டே, நான் வைகுண்டத்தில் வசிப்பது இல்லை. எங்கே தான் சுவாமி இருப்பீங்க? நயோதிகள் கிருதகேரம். எங்கே என்னை பற்றி பாடுகிறார்களோ, என்னை பற்றி தேடுகிறார்களோ, என்னை பற்றி பஜனை செய்கிறார்களோ, என்னை பற்றி நாமஸ்மரணம் செய்கிறார்களோ, அவனுடைய ஹிருதயத்தில் நான் இருக்கிறேன்னு சொல்கிறார். இதுக்கு தான் பக்தின்னு பேர். இதுதான் ஆன்மீகம். இது எல்லா மதத்திற்கும் பொதுவானது, எல்லா மதத்துக்கும் பொதுவானது. இதற்கு ஒரு குரு என்று தேவை. என்னன்னா மற்ற மதங்கள் பற்றி நம்ம சொல்ல முடியாது, மற்ற இடங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்வி ஆன்மீகம். இந்துக்களுக்கு ஆன்மீகம் பலவாறு உள்ளது, பல பிரிவாக உள்ளது. அது எதனால்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்க. பலவாக உள்ளது என்பதற்கு காரணம் என்னென்றால் நடுவில் வந்து பிரிஞ்சது தான் இதெல்லாம். ஏகம் ஏவாதீதியம் அத்விதீயம் பிரம்மம். நீங்கள் கோயில், சிவன் கோயிலுக்கு சென்றாலும் சரி, வைணவ கோயிலுக்கு சென்றாலும் சரி, இந்த ஒரு விரலை காட்டி துவாரபாலகர்கள் இருப்பார்கள். மற்றவர்கள் என்ன சொல்கிறாலும் ஏகம் ஏவாதியம், உள்ளே இருக்கிற பெருமாள் ஒன்று தான், சிவனும் ஒன்று தான், விஷ்ணுவும் ஒன்று தான். அதனால் ஏகம் ஏவாதியம் பிரம்மம், பிரம்மம் தான் ஒன்று. இதனால்தான் தியாக பிரம்மம்னு சொல்கிறார். எல்லா நாமஸ்மரணம் சொல்லும்போது ராம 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 ராமன் சொன்னால் போதும், காசியிலேயே வந்து சிவபெருமான் ராமநாமத்தை தான் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறது கீர்த்தனத்தில் வந்து. அன்னமாச்சாரியார் பிரம்மம் ஒக்கட்டே பர பிரம்மம் ஒக்கட்டேன்னு பாடியிருக்கார். இதை விட நம்ம திருப்புகழில் நிறைய இருக்கு. திருப்புகழில் பக்தியால் யான் உனை பலகாலம் பற்றிய மா திருப்புகழ் திருப்புகழ் பாடினா போதும், எங்கெங்கே நான் பாடணும் அந்த இடத்துலலாம் எனக்கு காட்சி கொடுக்குறாருன்னு குருநாதர் அருணகிரிநாத பெருமான் சொல்லியிருக்கிறார். அதனால் பக்தி என்பதும் ஆன்மீகம் என்பதும் ஒன்றுதான். அதை போதிக்குவது இந்து தர்மசாஸ்திரத்தில் பல்கலைக்கழகம் என்று இந்துக்களுக்கு ஒரு இது உண்டு. காரணம் என்னவென்றால் எல்லாத்துக்கும் ஒரு புஸ்தகம் ஒரு ஆசிரியர் தான் மற்ற இதுக்கு, மற்ற எதை எடுத்துக்கிட்டாலும். ஆனால் நமக்கு பகவத்கீதையும் சிவபுராணமும் விஷ்ணு புராணமும் வைவஸ்வத புராணமும் பிரம்மாண்ட புராணமும் எப்படி புராணங்களை நமக்கு அதிகமாக, புராணம் என்கின்ற சொல்லுக்கு பழமையானது என்பது பொருள். இந்த புராணங்கள் வேதத்துக்கு இரண்டு கண்களாக விளங்குகிறது. வேதத்தை பற்றி அப்போவே கேட்டீங்க. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், எல்லாருக்கும் தெரியாத ஒரு வேதம் சிவவேதம். இதுக்கு சிவம் அப்படின்னா இது நிறைய பேருக்கு தெரியும். இதுதான் சிவமகா ரகசியம்னு சிதம்பரத்தினுடைய ரகசியத்தை தத்து சித்து ஆனந்தம் சதாசிவம்னு சொல்லுவோம். இந்த எல்லா புராணங்களும் ஐந்தாக இருப்பதினாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது நான்கு, மறைவாக இருப்பது ஐந்து. இந்த ஐந்தாவது புராணம் சிவமகா புராணம், சிவபுராணம் அப்படின்றது. அப்போ மாணிக்கவாசக சுவாமிகள் அதில் எழுதுகிறார், நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நம்மளுடைய கடந்து உள் கடந்து இருப்பதினாலே கடவுள் என்று அதற்கு பெயர். அதுதான் ஆன்மீகம். நம் உள்ளே ஆண்டவன் இருக்கிறார், சிவன் இருக்கிறார், சிவன் எல்லா ஜீவராசியிலும் இருக்கிறார். அதை கடந்து செல்ல வேண்டும். எதை கடந்து செல்ல வேண்டும்? மத மாய கண்மங்களை கடந்து நாம் உள்ளே சென்றால் ஆண்டவனை பார்க்கலாம். அதுக்கு கட உள் அப்படின்னு பேர். எது போலே உபமானம் வாரியா சுவாமிகள் என் குருநாதர் நிறைய சொல். கட்டையை கடைந்தால் கனல் வரும், பாலை கடந்தால் நெய் வரும். பாலை எப்படி கடைஞ்சா நெய் வரும்? பாலுக்குள்ளே நெய் மறைந்து இருக்கிறது, அதை கடைவதினாலே வருகிறது. அதுபோல ஆன்மீகத்தில் எல்லாமும் உள்ளே அடங்கி உள்ளது. அந்த ஆன்மீகத்தில் உள்ளே இருப்பதை நாம் படித்து தெரிந்து கொள்ளலாம், பழகி தெரிந்து கொள்ளலாம், பேச்சு தெரிந்து கொள்ளலாம், பாராயணங்கள் செய்து தெரிந்து கொள்ளலாம், உணர்வித்தல், ஓதுவித்தல், இதிலெல்லாம் நாம் ஆண்டவனை தெரிந்து கொள்ளலாம். இதுதான் ஆன்மீகம்.
இப்போது நேயர்களே, நம்ம குருஜி அருள்வாக்க நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு தத்துவங்கள், இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இவ்வளவு தத்துவங்கள் நம்ம தெரியாமையே ஆன்மீகம் ஆன்மீகம் சொல்கிறோமே தவிர, அந்த குரு வாயால் திருவருளால் அந்த அருள்மொழி அரசு அவளால் வந்து நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. எல்லாம் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குருஜி, இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம்.
கேட்கல.
இப்போ திருக்கோவில்கள் வழிபாட்டு முறைன்னு சொல்கிறா, கோவில்கள் வழிபாடு அப்படின்னு சொல்கிறா. அன்றாட பூஜை முறை, கோயில் வழிபாட்டு முறை, அன்றாட பூஜை முறை அவள் பூஜை பண்ணுறது, கோயில் வழிபாட்டு முறை நம்ம பண்ணுறது, அன்றாட பூஜை முறை வீட்லேயும் பண்ணுறோம். இப்போ என்ன இதுக்கு வித்தியாசங்கள், இதோட தாத்பரியங்கள், இதோட விஷயங்கள் என்னன்னு கொஞ்சம்.
ஆலயம் என்பது உலகம் என்பது பொருள். இப்போ ஒரு ஊரில் இருந்துக்கிறோம், ஆலயத்தில் நம்ம போய் சென்று பார்க்கிறோம் ஆண்டவனை என்றால் ஜாதி மதம் எதுவுமே இல்லை. வீடு என்பது உன்னுடைய வம்சத்தார் வழிபடுவது. வீடு வேறு, ஆலயம் வேறு. வீடு என்பது என்னன்னா பையன் பசங்க தாத்தா அவங்க தாத்தா அவங்க தாத்தா அப்படி பழகி அவங்க தீட்சை வாங்கி குருமுறைகள் அவங்களுடைய மந்திரங்கள் வாங்கி ஜபம் செய்து தவம் செய்து பெறுவது. இதில் ஆலயம் என்பது என்னன்னா ஊரில் பலவிதமான மக்கள்கள் இருப்பார்கள், மத போதர்கள் இருப்பார்கள், பல ஜாதி. இப்போ சொல்றது ஜாதி, அப்போ ஜாதி கிடையாது, பல ஜாதிகள் உள்ளன. இவர் அனைவரும் பணக்காரனும் ஏழையும் சென்று பார்ப்பது தான் ஆலயம். அது அங்கே பணக்காரனும் கிடையாது, ஏழையும் கிடையாது, நடுத்தரமும் கிடையாது. ஆண்டவனுக்கு சமம். அப்பயே நான் சொன்ன ஏகம் ஏவாதீதியம் பிரம்மம், ஆண்டவன் ஒருவன் தான். உங்கள் வீட்டில் மற்றவங்க யாராவது வந்தால் சேர்க்க மாட்டீங்க பூஜை ரூமுக்கு. ஆனால் ஆலயத்தில் எல்லாரும் போய் சேவிக்கலாம்.
ஓ, எல்லாரும் பார்க்கலாம்
அதுக்கு தான் கோவில் கூடியிருப்பதினால் அதற்கு கோவில் என்று.
கோவில். ஆஹா ஆஹா,
ஆலயம் என்று ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்லுகிறார்கள் பெரியவர்கள்.
நன்றி.
ஆலயத்தில் முதல் நாம் செல்கிறோம், கால் அலம்புகிறோம். அலம்பிவிட்டு சிவன் கோயிலாக இருந்தால் அங்கு இருக்கக்கூடிய சூரியனை நாம் முதலில் நமஸ்காரம் செய்ய வேண்டும், வணங்க வேண்டும். ஆலயத்தை ஒரு சுற்று சுற்றி வர வேண்டும். சிவன் கோயிலாக இருந்தால் அதிகார நந்தி, தர்ம விடை நந்தி என்று இரண்டு நந்திகள் இருக்கும். அதை வணங்கிவிட்டு உன்னுடைய பாவங்களை அந்த இடத்துல விடணும். அங்கே தான் ஒரு பலிப்பீடம் இருக்கும்.
வழிபாடு.
நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் செஞ்சோர் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம். என்னுடைய அழுக்கு எல்லாமே ஆணவத்தை அங்கே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்தோன்னு உனக்கு தர்மத்தை எவ்வளோ தர்மம் செஞ்சுருக்க, பாவம் புண்ணியத்தை தர்ம விடை அங்கே பார்ப்பான். அதுக்கப்புறம் அதுக்கிட்ட விடை பெற்றுக்கொண்டு அங்கே போகிறோம். போனோன்னே அங்கே ஒரு நந்தி இருக்கும், அவருக்கு அதிகார நந்தின்னு பேர். அவர் வழி விட்டால் தான் சாமியை பார்க்க முடியும். திருப்புங்கனூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் நந்தனார்னு போனார்.
ஓ
திருப்புங்கனூரில் நந்தனார் எல்லாரையும் சேரியில் இருக்கக்கூடிய எல்லாரையும் அழைச்சிட்டு சுவாமி தரிசனத்துக்கு போனால் நந்தி மறைஞ்சிருக்குது.
ஆஹா
நந்தி மறைந்து கொண்டு இருப்பதினாலே அந்த இடத்துல சாமி தரிசனமாகலை. அந்த காலத்தில் உள்ளே போக முடியாது, தாழ்வானவர்கள் உள்ளே போக முடியாது.
ஓம்
அதனால் அவர் அங்கே பதிகம் பாடுறார். உடனே என்ன ஆகுது, இதை வந்து நம்முடைய ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் கூட இதை பாடி நந்தீஷ சம்மேளனம் பாடி காலகால் அம்சதா வம்சதயாலம் காருண்ய சாகரம் ஆனந்தலோலம் தரகடக தனஜொலித ஜனஜொலித ஜாலம் தாதீத்தோம் நம் இச்சாதிதாலம் சம்போ மகாதேவ சங்கீர்ணபாலம் தேவகண பூதகண யட்சகண பிருங்கம் தேவகி வரபால கரசால சிங்கம் நந்தீஷராஜம் பஜேமித்ருபாலம் பாடி. இது நந்தீஷ சம்மேளனத்தில் வரக்கூடிய ஒரு செய்யுள். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, நந்தி விலகுன்னு சொல்றார், நந்தி அப்படியே நிற்கிறார். என்னுடைய அடியார் பக்தன் வந்திருக்கான், என்னை பார்க்கணும்னு சொல்றான், நீ விலகுறியா நான் வரட்டுமான்ற. நந்தி விலகி இருக்கும். திருப்பொங்கனூர்ல போய் பார்த்தீங்கன்னா நந்தி விலகி இருக்கும். நீங்கள் நேராக சாமியை பார்க்கலாம், மற்ற இடத்துல பார்க்க முடியாது.
ஓ, இன்னைக்கும் அதே.
இன்றைக்கும் அதே வழி பார்க்கலாம். அப்புறம் சிதம்பரத்தில் வந்து ஒளியாக
ஓ
ஐக்கியமானதாக வரலாறு. இது எதற்காக நாம் சொல்லுகிறோம்னா, பக்தி என்னென்ன செய்கிறது, ஆலயம் என்னென்ன செய்கிறது, ஆலயத்திற்கும் வீட்டிற்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டதுனால இதை சொல்கிறேன். ஆலயம் தொழுகின்ற வழிமுறைகளே நிறைய இருக்கு. அம்மன் கோயிலில் எப்படி வணங்கணும், சிவன் கோயிலில் எப்படி வணங்கணும், வைணவ கோயிலில் எப்படி வணங்கணும். சண்மதம்னு சொன்ன 5 பூதமும் 6 சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் 51 அக்ஷரலிபி மாலையும் தந்துநாத திருப்புகழ்ல இருக்கு. 5 பூதமும் 6 சமயமும் மந்திர வேத புராண கலைகள் 51 அக்ஷரங்கள் இது அனைத்தும் சேர்ந்தது ஆலயத்தில் இருக்கு. அங்கே போனால் மனசு நிம்மதியாக இருக்கும். காரணம் என்ன, இத்தனையும் அந்த ஆண்டவன் கீழே இருக்கிறதுனால அந்த வைப்ரேஷன் உங்களை ஆலயத்தில் தொழும்போது சொக்கா இல்லாமல் தொழணும். அப்போ தான் அந்த வைப்ரேஷன் உங்கள் மேலே விழும். அதனால தான் நாங்கள்லாம் சட்டை போடுறதில்லை. ஏன்னா அதை சட்டை சண்டை பண்ணுறது. அவன் மூலஸ்தானத்தில் வந்து ஒரு ஓரமாக ஒன்றுக்கு போனாலும் சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுவான்னு அந்த காலத்தில் ஒரு பேச்சு வழக்கத்தில் உண்டு. அந்த மாதிரி இல்லை, ஒரு வழக்கம் அவங்க சொல்லிக்குவாங்க.
ஓ
வைகானசத்துக்கு அந்த அளவுக்கு பவர்.
இப்போ இந்த நடைமுறையெல்லாம் நம்ம இந்த சாதாரண கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில்
அதில் அவங்களுக்கு தெரியாது, அவங்க படிக்கலை, கிடையாது.
அதனால கிடையாது, அதனால ஒரு பாதகம் கிடையாது.
இருக்குது அந்த
இப்போ கோவில்களுக்கு சுவாமி குருக்கள் இல்லைன்னு சொல்லிட்டு யாரையோ ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு தீபாரதனை காமியோ கற்பூரம் காமியோ நைவேத்தியம் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணுறாளே, அது தவறா?
அது தவறு. அந்த ஊருக்கும் தவறு, அந்த ஆலயத்துக்கும் தவறு. அந்த விபூதி அவங்க கையிலேருந்து வாங்கி நம்ம வச்சுக்கினா நமக்கு பாவம். முதல்ல அனுஷ்டானம் இல்லாமல் அவன் மந்திர சுத்தி செய்யாமல் அவன் மந்திரத்தில் எதுவும் செய்யாமல் அவன் விபூதி கொடுத்தான்னா அதை வாங்கி வைக்கிறது நமக்கு பாவம்.